அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். என்ன அப்படின்னா வந்து என்ன சொன்னேன்னா, வாழ்க்கையில் வந்து பணம் சேருவதற்கு எந்த கிழமையில் என்ன உணவை எடுக்க வேண்டும், இது யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்போ ஒரு வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு பணம் நல்லா சேரணும், பணம் நல்லா ரொட்டேஷனாக வரணும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அப்போ என்ன சொன்னால், காலபுருஷனுடைய 8ஆம் இடத்தை வேலை செய்ய வைக்கணும். அப்போ காலபுருஷனுடைய 8ஆம் இடம் என்பது பிரச்சனைக்குரியது. எவருக்காச்சும் பிரச்சனை வந்தால் தான் நம்மளை தேடி வருவாங்க. அப்போ பிரச்சனையை தூண்டக்கூடிய சக்தி வந்து என்ன, பிரச்சனை வந்து காலபுருஷனுடைய பொதுவான 8ஆம் இடம், அது செவ்வாய் தான். பிரச்சனை என்பது செவ்வாய் தான், போராட்டம் என்பது செவ்வாய் தான். திருமணம் நடக்கலைன்னா அங்கே செவ்வாய் தான் முக்கிய பங்கு வகிப்பார். சுக்கிரன்லாம் எப்பயுமே கல்யாணத்துக்கு ரெடி ஆயிடுவார், செவ்வாய் மட்டும்தான் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்போ ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் பணம் நன்றாக சரளமாக வரும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னா அதுக்கு தக்கன வந்து உங்களுடைய உடம்பை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா அதற்குண்டான உணவுகளை எந்த கிழமையில் எடுக்கணும்னு ஒரு விஷயமே இருக்குது. எந்த கிழமையில் எடுக்கணும், எந்த கிழமையில் எடுத்தால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம வந்து அந்த ஒரு வெற்றி பாதைக்கு நம்ம அடி எடுத்து வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்குது. அதே சமயத்தில் எந்த கிழமையில் வந்து விரதம் இருந்தால் பணம் வரும்னு ஒரு கணக்கு இருக்குது. எந்த கிழமையில் விரதம் இருந்தால் பணம் வரும்னு இருக்குது. எந்த கிழமையில் வந்து என்ன சொன்னா எந்த உணவை சாப்பிட்டால் பணம் வரும்னு ஒரு கணக்கு இருக்குது. அப்போ செவ்வாய்க்கிழமை தான் நாம் வந்து என்ன உணவுகளை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு ஒரு கணக்கு. செவ்வாய்க்கிழமையில் நம்ம என்ன எப்படி உணவுகளை சாப்பிடணும். அப்போ இந்த செவ்வாய் என்பது என்ன சொல்கிறாங்கன்னா காலபுருஷனுடைய தலைமை லக்கணத்தில் வந்து இருக்குது. அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு இடத்துல நீசமாகுது, கடகத்தில் நீசமாகுது, மேசத்தில் வந்து ஆட்சி ஆகுது, விருச்சிகத்தில் ஆட்சி ஆகுது, உச்சமாகிறது மகரத்தில் போய் உச்சமாகுது. அப்போ இந்த செவ்வாய் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஆட்சி ஆகிற இடத்துல யார் உட்காந்துருக்காருன்னா சுக்கிரன் உட்காந்துருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரம் அங்கே இருக்குது. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா செவ்வாய் நீசமாகிற இடத்துல குருவோடைய நட்சத்திரம் வந்து ஒரு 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 பாதம் அங்கே இருக்கிறது. ஓகேவா? அதற்கடுத்து அடுத்து செவ்வாய் ஆட்சியாகிற இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா அங்கே குருவோடைய நட்சத்திரம் ஒன்று இருக்குது. செவ்வாய் உச்சமாகிற இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது உச்சமாகிற இடத்துல எந்த இடத்து எந்த எந்த இது வந்து என்ன சொல்கிறோம் குருவோடைய நட்சத்திரம் இல்லை, சுக்கிரனுடைய நட்சத்திரம் இல்லை. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த செவ்வாயை வந்து நம்ம ஆக்டிவேஷன் பண்ண தெரியும். அப்போ என்ன சொன்னோன்னா, காலையில் எழுந்திரிச்ச உடனே நல்லா நீட்டாக வந்து செய்ய வேண்டிய வேலைகளை செய்துட்டு திங்கட்கிழமை இரவு ஒரு 20 அல்லது 25, 30 வரைக்கும் கூட இருக்கலாம், 25, 30 உலர் திராட்சை அப்படின்னு வந்து ஒரு கருப்பு திராட்சை இருக்குது. உலர் திராட்சை என்பதில் உலர் திராட்சையில் கருப்பு திராட்சை இருக்குது. இந்த கருப்பு திராட்சையை வந்து என்ன சொன்னால் ஒரு கிண்ணத்தில் தண்ணீர் ஊற்றி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா வந்து நனைய வச்சிடணும். நனைய வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து காலையில் எழுந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு வெறும் வயிற்றில் வந்து என்ன சொல்கிறான்னா நீட்டாக அழகாக நல்லா அந்த தண்ணியோடு அழகாக பிணைஞ்சி, அல்லது என்ன சொன்னோன்னா நேராக உள்ள மிக்சியில் போட்டுற வேண்டியதான். மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிடும். நைய புடஞ்சி அடிச்சுட்டு ஒரு 150 மில்லி தேவையான அளவு என்ன சொன்னான்னா வந்து ஏதாவது அதுக்கு தேவையில்லை. என்ன காரணம்னா ஏற்கனவே அது புளிப்பு தான். அப்போ புளிப்பு அப்படின்னு சொல்லி வரும்போது நல்லா வந்து என்ன சொன்னோன்னா ஒரு குறைவான அளவு தண்ணியில் ஊற போடுங்க. அந்த அந்த திராட்சை உள்ளே முங்கணும். முங்கி உள்ளே போட்ட பிறகு போட்டு என்ன செய்யுங்க, நீட்டாக வந்து என்ன சொன்னான்னா வந்து காலையில் மிக்சியில் போட்டு அடித்து நல்லா வந்து என்ன சொன்னான்னா வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி மிக்சியில் போட்டு அடிங்க. நல்லா குளு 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 குளுன்னு முறை முறை முறையை நல்லா நச்சுன்னு வந்துடும். வந்ததை அப்படியே நீட்டாக என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா அழகாக கிழக்காமல் திரும்பி வந்து என்ன சொன்னால் நல்லா நிதானமாக கட கட கடன்னு ஊற்றிடக்கூடாது. எப்பயுமே தண்ணீர் குடித்தால் மெதுவாக குடிங்கள். எப்படி டீ குடிப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி குடிக்கணும். நிதானமாக குடிக்கணும். நம்ம குடிக்கும்போது என்ன சொன்னால் நம்மளுடைய எச்சியும் அதோடு சேர்ந்து உள்ளே போகும். சில பேர் என்ன தூக்கி ஊற்றுனான்னு வந்து மட மடன்னு ஊற்றிட்டு படக்குன்னு போயிடும், அது எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போ நல்லா வந்து என்ன சொன்னால் ஊற்றி நல்லா குடிச்சிடும். இது செவ்வாய்க்கிழமை காலையில் செய்ய வேண்டிய விஷயம். முதல் நாள் நைட்டு காய்ந்த திராட்சை கருப்பு உள்ளது, அதில் விதை இருக்கிறது இருக்குது, நான் சாப்பிட்ருக்கேன். நீங்கள் வந்து அதை நனைய போட்டு மறுநாள் காலையில் மிக்சியில் அடித்து நல்லா வந்து 100 மில்லி கூட இருந்தால் போதும், 100 125 மில்லி இருந்தால் போதும். அந்த அளவுக்கு குழு குழுன்னு வந்து நீட் பண்ணி அடித்து சாப்பிட்ருங்க. இது செவ்வாய்க்கிழமை நீங்கள் சாப்பிட வேண்டிய உணவு காலையில் எந்திரிச்சோம். அதுக்கு பிறகு உங்களுடைய வழக்கமான வேலை எல்லாத்தையும் பார்த்துட்டு, நீட்டாக வாக்கிங் கீக்கிங் போகிறவங்க அவங்க வேலையெல்லாம் பார்த்துட்டு நீட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு என்ன சொன்னான்னா வந்து குளியலை போட்டுட்டு என்ன செய்யணும், ஒரு மாதுளம்பழம், அற்புதமான மாதுளம்பழம் நல்லா விதை நல்லா இருக்கிறத பார்த்து வாங்கி வச்சு என்ன சொன்னால் நல்லா வீட்டில் சொல்லி நல்லா உரித்து ஒரு கிண்ணத்தில் வச்சிடணும். கிண்ணத்தில் வச்சுட்டு என்ன சொன்னால் பீட்ரூட் இருக்குது பார்த்தீங்களா, பீட்ரூட் வந்து என்ன சொன்னால் ஒரு சிறுசு கொஞ்சம் அப்போ மாதுளம்பழம் வந்து ஒரு பழம் வந்து என்ன சொன்னால் நல்லா விதை எடுத்து நல்லா நிதானமாக சாப்பிடுங்க. எப்பயுமே அவசர அவசரமாக சாப்பிட சின்ன ஸ்பூன் வச்சுக்கோங்க, ரெண்டு ரெண்டாக எடுத்து வாயில் போட்டு பிரேக்ஃபாஸ்ட்டாக தான் சாப்பிட்டுட்டு இந்த பீட்ரூட்டை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பீட்ரூட்டை வந்து என்ன சொல்கிறான்னா பீஸ் பீஸாக நறுக்கி கொஞ்சம் கண்டிப்பாக சாப்பிட்டு தான் ஆகணும். அப்போ மாதுளம்பழம் பீட்ரூட் காலை உணவு அவ்வளோதான். அதோடு வந்து என்ன சொல்கிறான்னா வேலைக்கு கிளம்பி போயிடணும். மதியம் முருங்கைக்கீரையோடு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 2 கீரை வகைகள் வைக்கணும். என்னைக்கு பொன்னாங்கண்ணி வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் முருங்கைக்கீரை வந்து எசென்சியல். சாதம் சேர்த்துக்கிடுங்க. சாதம் சேர்த்து வந்து சொன்னோன்னா வழக்கமாக நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கு நீங்கள் வந்து இது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சாம்பார் ஊற்றி சாப்பிட்டாலும் சரி தான், ரசம் ஊற்றி சாப்பிட்டாலும் சரி, உங்களுடைய என்ன குழம்போ அதை நீங்கள் ஊற்றி சாப்பிட்டுட்டு இந்த முருங்கைக்கீரை ப்ளஸ் சாதம் மதியம். கீரை வந்து 2 வகை இருக்கணும் கண்டிப்பாக இருந்து நிதானமாக சாப்பிடுங்க, அளவாக சாப்பிடுங்க, நிறையெல்லாம் சாப்பிடக்கூடாது. அதாவது கீரை வந்து ஜீரண சக்தி வந்து ரொம்ப லேட்டாக தான் ஜீரண சக்தி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருக்கும். அப்போ ஜீரண சக்தி வந்து எப்பயுமே கீரைக்கு வந்து 1.5 நாள் ஆகும்னு சாஸ்திரம் சொல்லி நான் சாப்பிட்டு பார்த்துருக்கேன், கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா அளவாக கீரையும் அளவாக இருக்கணும், சாதமும் அளவாக இருக்கணும். நல்லா நிதானமாக மென்று நிதானமாக சாப்பிடுங்க. இது என்ன காரணம், இதில் ஒரு உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை தீரும், பண ரீதியான பிரச்சனை வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செஞ்சோன்னா பண ரீதியான பிரச்சனை தீர்ந்துடும். அப்போ வந்து என்ன சொன்னால் மதியம் எப்படி சாப்பிடணும், முருங்கைக்கீரை ப்ளஸ் சாதம், இன்னொரு கீரை ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இப்படி சாப்பிட்டுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து மாலை 6 மணிக்குள், மாலை 6 மணிக்குள்ளே என்ன செய்யணும்னா, மாலை 6 மணிக்குள்ளே தான், 6 மணிக்குள்ளே என்ன செய்யணும்னா 3 பேரிச்சம்பழம், 3 பேரிச்சம்பழம், 3 அத்திப்பழம். அத்திப்பழம் வந்து என்ன சொன்னால் பழமாக இருந்தாலும் சரி தான், அந்த பீஸ் பீஸாக இருக்கும் இல்லையா, அந்த பீஸ் பீஸாக இருக்கிறத 3 பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டுட்டு 3 அத்திப்பழத்தை வந்து சாப்பிட்டுட்டு சுத்தமான மாட்டுப்பால் கிடைச்சா பாருங்கள், இல்லைன்னா மாட்டுப்பால் கிடைக்காது, பாக்கெட் பால் குடிக்கக்கூடாது. அப்போ என்ன செய்யணும்னா வெந்நீர் ஒரு டம்ளர் நல்லா வெது வெதுன்னு சூடாக இந்த 3 பேரிச்சம்பழம் 3 அத்திப்பழம் சாப்பிட்டுட்டு வெந்நீர் ஒரு டம்ளர் குடிச்சிடணும். அவ்வளோதான். இதை 6 மணிக்குள்ளே முடிச்சிடணும். முடிச்சுட்டு நைட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சாப்பிடணும்னா சாப்பிட்லாம், சாப்பிடலைன்னா சரி சாப்பிட்றது உங்களுடைய விருப்பம். அப்போ நைட்டு என்ன சொல்கிறான்னா வந்து அவல் இருக்கு இல்லையா, அவல் சம்பா அவல் எடுத்துக்கிட்டாலும் எடுக்கலாம், சாதாரண அவல் எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம். அதில் வந்து உங்களுக்கு என்ன சொன்னான்னா ஏதோ சின்ன இனிப்புகள் லேசாக வெந்நி தண்ணியில் வச்சு விரவி என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இப்படி வந்து என்ன சொன்னான்னா இரவு அந்த உணவு வந்து உங்களுடைய தேவையை பொறுத்தவரை. ஆனால் முக்கியமாக அதில் என்ன இருக்கணும்னா அவல் கண்டிப்பாக இருக்கும், அவல் கண்டிப்பாக இருக்கணும். இதை எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வாரா வாரம் ரெகுலராக இந்த உணவு தான், இந்த உணவை எடுத்தால் என்ன நடக்கும்னா என்ன சொல்கிறான்னா ரத்தம் முதல்ல சுத்தமாயிடும். இந்த ரத்தம் சுத்தமாகும் போது என்ன சொல்கிறான்னா வந்து பொருளாதாரம் வரும். இது உண்மையானா பொருளாதாரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி நமக்கு உணவால் உண்டு, உணவால் உண்டு, இது கண்டிப்பாக உண்டு. அப்போ இதை நீங்கள் கண்டிப்பாக இப்படி ரெகுலராக வார வாரம் எந்த ஒரு மனிதன் செய்து வந்தாலும் உடலில் இருக்கின்ற இரத்தம் சுத்தமாகி ப்ளஸ் என்ன சொல்கிறான்னா பொருளாதார மேன்மை வரும், பொருளாதார மேன்மை வரும். சரி, இது வந்து பொருளாதார மேன்மைக்கு எந்த கிழமையில் என்ன உணவு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியாச்சு. சரி, வாரத்தில் ஒரு மனிதன் கண்டிப்பாக ஒரு நாள் விரதம் இருக்கணும். அது எந்த கிழமைன்னு எல்லாருக்கும் தெரியாது, எந்த கிழமைன்னு தெரியாது. உங்களுடைய லக்கணத்துக்கு 2 குடையவன், உங்களுடைய லக்கணத்துக்கு 2, மேச லக்கணம்னா மேச லக்கணத்துக்கு 2 குடையவன் யார்? சுக்கிரன். வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கணும். துலா லக்கணமா துலா லக்கணத்துக்கு 2 குடையவன் யாருன்னா செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கணும். சிம்ம லக்கணமா சிம்ம லக்கணத்துக்கு 2 குடையவன் புதன், புதன்கிழமை விரதம் இருக்கணும். கடக லக்கணமா கடக லக்கணத்துக்கு 2 குடையவன் வந்து என்ன சூரியன், ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருக்கணும். அப்படி கண்டிப்பாக எப்படி உணவை வந்து அற்புதமாக நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா இப்படி தான் சாப்பிடணும்னு ஒரு இதுக்கு அந்த சாப்பிடும்போது இப்படி தான் சாப்பிடணும், இப்படி சாப்பிட்டால் பணம் வரும் அப்படிங்கிறது என்ன சொன்னான்னா செல்வத்தை கொடுக்கக்கூடிய சக்தி வந்து என்ன சொல்கிறான்னா செவ்வாய்க்கு உண்டு. செல்வத்தை கொடுக்கக்கூடிய சக்தி, மேன்மை அடையக்கூடிய சக்தி, செல்வத்தை வந்து ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி யாருக்கு உண்டுன்னா செவ்வாய்க்கு கண்டிப்பாக உண்டு. அப்போ அந்த செவ்வாய்க்கிழமையில் இந்த மாதிரி உணவுகளை வந்து நீங்கள் எடுத்துக்கிடுங்க. உங்களுடைய லக்கணத்துக்கு 2 குடையவன் கிழமையில் நீங்கள் கண்டிப்பாக உபவாசம் இருக்கணும். 2 தடவை இருக்கணும், 3 தடவை இருக்க வேண்டாம். காலையில் சாப்பிடாதீங்க, டீ மட்டும் குடிச்சுக்கிடுங்க. மதியம் வந்து பசி பொறுக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் என்ன சொல்லலாம்னா நீராகாரம் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது கரும்புச்சாறு எடுத்துக்கொள்ளலாம், லெமன் ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழம் திங்கக்கூடாது. வாழைப்பழம் வந்து கொஞ்சம் இது இந்த இது உங்களுக்கு சோத்துக்கு ஈக்குவலானது. அப்போ வயிற்றில் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த நீர் சார்ந்த உணவுகளை உள்ளே போகும்போது தான் வயிற்றில் இருக்கிற அந்த செல்களுக்கு வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் இலகுவாக இருக்கும். அப்போ மாலை 4 மணிக்கு மேல், மாலை 4 மணிக்கு மேலே என்ன சொன்னான்னா அன்னைக்கு மட்டும் என்ன சொன்னால் உங்களுடைய தனஸ்தானாதிபதி கிழமையில் கொஞ்சம் சீக்கிரமாக வீட்டுக்கு போயிருங்க. போயிட்டு போனோன்னு குளிங்க, உங்கள் வீட்டில் விளக்கு போடுங்க, 2 பத்தியை காட்டுங்க, நீட்டாக வந்து இலை விரித்து தளவாழை இலை விரித்து அழகாக நீட்டாக சம்மணம் கூட்டி அற்புதமாக நீங்கள் சாப்பிடுங்க. அப்படி சாப்பிடும்போது என்ன நடக்கும் அப்படின்னா நல்லா சாப்பிடு, அதாவது வந்து 2 நேரத்திற்கு விரதம் இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த 3 நேரத்து சாப்பாடையும் சேர்த்து சாப்பிடக்கூடாது, அளவாக சாப்பிடுங்க. அன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அளவு சாப்பாடு தான். ஒரு டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சுக்கிடுங்க, எடுத்து வைக்க சொல்லுங்கள். எடுத்து வைக்க சொல்லிவிட்டு அதை வந்து என்ன சொன்னால் உங்கள் விருப்பப்படி என்ன 2 காய்கறி வந்து கூட வைக்க சொல்லுங்கள், அப்பளம் சாப்பிடுங்க. இப்படி செய்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பொருளாதாரத்தில் வந்து எந்த காலத்திலும் வந்து என்ன சொன்னால் தட்டுப்பாடை உடைய நபராக இருக்க மாட்டீர்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு நபராகத்தான் இருப்பீர்கள். அதனால் உங்களுடைய தனஸ்தானாதிபதி கிழமையில் விரதம் இருப்பதும், உங்களுடைய செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் கேட்கலாம், சார் செவ்வாய்க்கிழமை வந்து எனக்கு வந்து என்ன சொன்னா வந்து தனஸ்தானாதிபதியாக வருது, அதே கிழமையில் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி சாப்பிடாமலும் இருக்க சொல்கிறீங்களே எப்படி அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை தனஸ்தானாதிபதி தான் வந்தால் சாப்பிட்ருங்க. செவ்வாய்க்கிழமைக்கு நேர் எதிர்கிழமை எது? செவ்வாய்க்கிழமைக்கு நேர் வந்து செவ்வாய்க்கிழமைக்கு நேர் எதிர் இருந்துச்சுன்னா வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை உபவாசம் இருந்துருங்க, அவ்வளோதான், அவ்வளோதான். இதை நீங்கள் நடைமுறைப்படுத்தும் போது கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய வெற்றி வந்து என்ன சொல்லலாம்னா கண்டிப்பாக நடக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து நம்மளுடைய உடலை வச்சு ஈர்ப்பு சக்தி கொடுத்துடலாம், நம்மளுடைய உடம்பை வச்சு ஈர்ப்பு சக்தி கொடுத்துடலாம். அதற்கு இயற்கை வந்து உங்களுக்கு அந்த செவ்வாய்க்கிழமைக்கு அவ்வளோ அற்புதமான பவர் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய தனஸ்தானாதிபதி கிழமையில் நீங்கள் வந்து என்ன சொல்லணும் விரதம் இருந்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அன்றைய நாளில் வந்து உங்களுடைய விரதம் வந்து கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா வந்து பிரபஞ்சத்திற்கு வந்து ஈர்த்து செல்லப்பட்டு பெரிய வெற்றி வகை சூடக்கூடிய நபராக நீங்கள் வருவீர்கள் என்பது சாத்தியமான ஒன்றுதான். பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.